பென்ஷன் வாங்குபவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று கிடைக்க பெற்றிருக்கிறது. அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. பென்ஷனை நம்ம பல வகையா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இதில் பென்ஷன்தாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் வங்கி இணைப்பு பற்றியான மிக முக்கிய ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களே, அவ்வப்போது உங்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகளும் மிக முக்கியமான தகவல்களும் சலுகைகளையும் பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மத்திய அரசின் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் நலத்துறை பவிஷ்யா என்னும் ஒருங்கிணைந்த ஆன்லைன் பென்ஷன் இணையதளத்தை கடந்த 2017ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த போர்ட்டலின் வாயிலாக, ஓகேங்களா, இந்த போர்ட்டலின் வாயிலாக ஓய்வூதியம் தொடர்பான அனைத்து சேவைகளும் ஒரே வகையாக வழங்கப்படுகிறது. இதையடுத்து ஓய்வூதியம் வழங்கி வரும் வங்கிகளின் இணையதளங்கள் ஒவ்வொன்றாக பவிஷ்யான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதோடு வந்து இணைக்கப்பட்டு வருகிறதாம். அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா, HDFC, அப்புறமா வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க், கனரா பேங்க் ஆகியவை இணைக்கப்பட்டு விட்டது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தற்போது ஒருங்கிணைந்த தளத்தில் பேங்க் ஆஃப் இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இணைந்து உள்ளது. ஓய்வூதியதாரர்களின் அனைத்து வங்கிகளும், ஓகேங்களா, இதுக்கும் வந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு பென்ஷன் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் பண்ணுறதுக்கான ஒரு அறிவிப்பு இது, ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பென்ஷன் அப்படின்றது அனைவருக்கும் கொடுத்துக்கிட்டு வருகின்ற ஒரு மிக முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கவர்மெண்ட் மூலமா எவ்வளோ பேர் பென்ஷன் வாங்குறாங்க, கணவர் இறந்தவங்க வாங்குறாங்க, அதுக்கப்புறமா ஏற்கனவே இப்போ வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்க அரசாங்க வேலையில ரிட்டையர் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறவங்க இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட விதமான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த பென்ஷன் காசு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, வாங்குறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்கும் இந்த வீடியோ பொருந்தக்கூடிய வகையில் உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். தமிழகத்தில் யாருன்னா பென்ஷன் வாங்காமல் இருக்கீங்களா, வாங்கி எதனா மிஸ் பண்ணுறவங்க இருக்கீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்லா ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு பென்ஷன் வாங்கக்கூடிய நண்பர்களே, ஓகேங்களா, பென்ஷன் வரல அப்படின்னா உங்களுக்கான குறை நிறைகள் ஏகப்பட்டது இருக்குது. மெடிக்கல் சம்மந்தமான ஃபெசிலிட்டிஸ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதை பற்றி எல்லாமே A to Z நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.